இது தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய ஒரு கதை, பரதேசி வந்தான்னு கதையினுடைய பேரு. உங்களை சில பேர் படிச்சிருக்கலாம். இந்த கதை ரொம்ப முக்கியமான கதை. ஏன்னா இந்த கதையில இருக்கிற கதாநாயகர் ஒரு பெரிய வக்கீல், பயங்கர பணக்காரர். அந்த அந்த கெத்து அவருக்கு. ஏன்னா அவர் அவர் போன இடம்லாம் வெற்றி அவருக்கு. அவர் நினைச்சதெல்லாம் ஜெயிச்சிருவாரு. அவருக்கு அடங்காதவங்களே அந்த ஊர்ல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கெத்துல இருக்கிறவர். அவருடைய மகனுக்கு திருமணம். திருமணத்துக்கு முதல் பந்தி எப்பவுமே பொறுக்கி எடுத்த பந்தியா இருக்கும். நல்ல வசதியானவங்க, பணக்காரங்க, பதவியில இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த முதல் பந்தியில உட்காந்துருக்காங்க. அவரே பார்த்து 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 உக்காத்தி வச்சிருக்காரு. சாப்பா சாதம் போ சோறு போட்டாச்சு, சாம்பாரை ஊத்தியாச்சு. அந்த வக்கீல் பார்த்துக்கிட்டே இருக்காரு. யாரு? ஆ ஜமீன்தாரு, அதுக்கப்புறம் வக்கீல், அப்புறம் நீதிபதி, ஆ இவர் வந்து பெரிய அதிகாரி, இவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா ஒரு பரதேசி அங்க உட்காந்துருக்கான். அவன் வந்து பார்த்த உடனே தெரியுது, பிச்சைக்காரர் என்பது பார்த்த உடனே தெரியுது. எப்படியோ இந்த பந்தியில உள்ள உட்காந்து ஒரு கவலை சோத்தை எடுத்து வாயில வெக்கவும் வச்சுட்டான். வக்கீல் பார்த்து அப்படி எழுப்பிட்டார், எப்படிடா உள்ள வந்த? மொத பந்தி பொறுக்கி எடுத்த பந்தி, பெரிய மனுஷங்களுக்கானது, நீ எப்படி உள்ள வந்த? எப்படியோ வந்துட்டேன், பசிக்குது, ஒரு வாய் சாப்பிடவும் சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்டுட்டு போயிடுறேன், கை நனைச்சிட்டேன். வக்கீல் அப்படியே அவன் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டான். நீ வந்து சாப்பிடுறியா எங்க வீட்டுல முதல் பந்தில? ஓரமா நில்லு, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதா பாக்கி இருந்தா தரேன். அப்ப அந்த பரதேசி சொன்னதா தி ஜானகிராமன் எழுதிட்டாரு, என்னை வெளியில தருத்திட்டல்ல நீ, நீ அழுதுகிட்டே பதினாறாவது நாள் போடுற சோத்தை நான் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டார். ஒரு கொடும் சொல். அந்த கொடும் சொல்லை அந்த பரதேசி சொல்லல, அவர் வயிற்றிலே இருந்த பசி சொன்னது. பசிக்கு அப்படிப்பட்ட பயங்கரமான முகங்கள் உண்டு. அவர் சொல்லிட்டார், ஏய் என்ன சொன்ன நீ அப்படின்னு வக்கீல் எழுந்து அடிக்க போறாரு. அதுக்குள்ள அந்த பரதேசி போயிட்டான். கல்யாண பையன் ரிசப்ஷன்ல நல்லா உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருந்தவன், எனக்கு என்னவோ போல கஷ்டமா இருக்கு அப்பா, நான் போய் படுத்துக்கிறேன், தலை சுத்துதுன்னா. அன்னிலிருந்து ஆரம்பிச்சுது. போகாத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, வரவழைக்காத மெடிசன் இல்ல, என்ன செஞ்சு என்ன. அன்றைக்கு திருமணமான அந்த பையன் இரண்டு மூன்று நாட்களிலேயே இறந்து விடுகின்றான். அதுல அந்த சடங்கெல்லாம் முடிச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுற நாள் அன்னைக்கு வக்கீல் சொல்றாரு, அவன் இன்னைக்கு வருவான்னு சொல்றார். யாரு? பரதேசி. அவன் இன்னைக்கு வருவான். அதே மாதிரி அவன் வந்து நின்னான். உனக்கு எப்படி முன்னாடியே தெரிஞ்சுது எங்க வீட்டுல இது நடக்க போகுதுன்னு நீ அன்னைக்கு சொன்ன, நீ சாபம் போட்டதுனால தானையா இப்படி ஆச்சு? அந்த பரதேசி சொன்னா, வக்கீலையா நான் சாபம் இடல, நான் சாபம் இட மாட்டேன், நான் பிச்சைக்காரன் தான், சாபம்லாம் கொடுக்க மாட்டேன். ஆனா என் வயத்துல இருக்கிற பசி இருக்கு பாருங்க, அது சாபம் இடும்.
அது ரொம்ப உக்ரமானது. நீங்க ஒரு துளி கருணையோட என்ன அன்னைக்கு சாப்பிட அனுமதிச்சிருந்தீங்கன்னா என் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்திருக்காதுய்யா. நான் வேணும்னு சொல்லலை. இந்த கதை வந்து படிக்கவே வந்து பயங்கரமா இருக்கிற கதை. ஆனா இந்த கதைக்கு படிச்ச உடனே நான் ஒரு பெரிய பாடத்தை நான் கத்துக்கிட்டேன். இலையில ஒருத்தர் உட்காந்துட்டா தயவு செஞ்சு எழுப்பாதீங்க, தயவு செஞ்சு எழுப்பாதீங்க. நான் ரெண்டு வாரம் முன்னாடி சென்னையில ஒரு பெரிய திருமணம், சென்னையே வந்திருந்த திருமணம். சாப்பாட்டு இடத்துல அலமோதுது கூட்டம். இப்பெல்லாம் நம்ம ஊர்ல இங்க கல்யாணத்துக்கு சாப்பிட போனா டென்ஷனா இருக்கு நமக்கெல்லாம். ஏன்னா பின்னாடியே ஒரு ஆள் நிக்குது, பின்னாடியே நிக்குதுங்க. முன்னாடிலாம் பந்தி முறையில அப்படிலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பந்தினா அவங்க சாப்பிட்டு இலையை எடுத்த பிறகுதான் அடுத்த பேட்ச் வரும். இப்ப யாருக்குமே நிக்கிறதுக்கு பொறுமை இல்லை, பின்னாடியே வந்து நிக்குது. அல்ல ஒருத்தன் என்னை பார்த்து சொல்றான், இந்த ஆண்டி ரொம்ப நேரம் சாப்பிட மாட்டாங்கடான்ற. அப்பதான் சோறே வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மோர் குழம்பு இருக்காங்க, இந்த ஆண்டி அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்களா. அவன் என்னை எழுப்புறதுலயே குறியா இருக்கான், பின்னாடியே வந்து நிக்குதுங்க. அதுவும் தேர்ந்தெடுக்கிறாங்க, இந்த ஆள் ரொம்ப நேரம் சாப்பிடுவான், இவனை தேர்ந்தெடுக்க வேணாம். அந்த அம்மாவை பார்த்தா சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி இருக்கு, அது பின்னாடி போய் நிக்கலாம். இப்படி வந்து நிக்கிறாங்க. அப்புறம் இப்ப நம்ம தட்டோடையே அலையிறோம் தானே. இலை போட்டு சாப்பாடுன்றதெல்லாம் இப்ப கிடையாது. பெரிய பெரிய கல்யாணங்கள்ல என்னன்னா தட்டோட நாம பவதி பிச்சாந்தேக்கு போகணும் நாம. அதுல ஒரு ப ஒரு ஒரு அம்மா எல்லாத்தையும், சில வயசானவங்களால முடியலைங்க, தட்டை வச்சுக்கிட்டு அவங்களால நடக்க முடியல. பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு அன்னைக்கு ஒரு பட்டு சேலை வேற, இதை அட்ஜஸ்ட் பண்றதா, தட்டை வைக்கிறதா, சிலதெல்லாம் தட்டை கீழே போடுது, அதை எடுத்து போட்டுட்டு ஒரு ஒரு அம்மா வயசான அம்மா சாப்பிட்டுட்டு அப்பாடா அப்படின்னு வெளியில வருது. வெளில வரும்போது பாட்டி கேக்குது, அந்த பா அந்த பாட்டியோட பேத்தி கேக்குது, பாட்டி பாதாம் கீர் சொல், பாதாம் கீர் இருந்ததா, யாருமே எனக்கு சொல். திரும்ப ஒரு தட்டை எடுத்துட்டு போகுது. இந்த பஃபேல ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, எப்படி தெரியுமா சார்ஜ் பண்ணுவாங்க? நம்பர் ஆஃப் பிளேட்ஸ், எவ்வளவு பிளேட் செலவாச்சோ அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆள் மூணு பிளேட் எடுத்தா மூணு சார்ஜ். இது தெரியாமலே பல பார்ட்டி என்ன செய்யுது, பஃபேல ஒரு பிளேட்ல தின்னுட்டு அதை வச்சுட்டு இன்னொரு பிளேட் எடுத்து தின்னுட்டு அவ பார்க்குற பொண்ணோட அப்பா வயிறு எறிகிறார், ஐயோ இந்த கிழவிய மூணு பிளேட் எடுத்து தின்னுது. பந்தி உபசாரம் என்பது நம்முடைய ஊரில் எப்படி இருந்தது என்றால், வாங்க சாப்பிட வாங்கன்னு சொன்னா மாத்திரம்தான் போய் சாப்பிடுவோம், அதுதான் மரியாதை. இப்ப வந்து கல்யாணத்துக்கு போறாங்களா, இந்த மொய் எழுதுற கியூல சேர்ந்து கல்யாண மாப்பிள்ளைய பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்ற கியூல சேர்ந்து, அதுக்கு பிறகு ஐஸ்கிரீம் கியூல சேர்ந்து அப்படியே வெளியில போகுது. எல்லாமே கியூவா இருக்கு இப்போ. அல்ல, மரியாதை என்பதே இன்றைக்கு கிடையாது. ஆனா எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை, சாப்பிட உட்கார்ந்தவங்கள ஒரு நாளும் எழுப்பாதீங்க. அவங்க யாரா வேணா இருக்கலாம். சென்னையில ஒரு பெரிய திருமணம். அந்த திருமணத்துக்கு சாப்பிட்றதுக்கு இப்படிதான் அலை மோதிட்டு இருக்காங்க. அல்ல, நாங்கெல்லாம் அந்த ப- திருமணத்துல ஒரு பட்டிமன்றத்துல பேசினோம். பட்டிமன்றம் பேசுறவங்களை சாப்பிட வைக்கலன்னா இடம் இல்லை, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ ஒரு மு- ஒரு ஓரத்துல மூன்று சகோதரிகள். அவங்க யாருன்னா கிளீனிங் ஸ்டாஃப். அவங்க அந்த மண்டபத்தை க்ளீன் பண்றதுக்காக இருக்கிற யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. கிளீனிங் ஸ்டாஃப் மூணு பேர். அவங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த திருமணத்துல நடத்துறவர் வந்து, ஏமா நீங்களாம் அதுக்குள்ளேயே சாப்பிடணுமா, எந்திரிங்க, பெரிய மனுஷங்க இருக்காங்கல்ல. நான் உடனே பதறிட்டேன். எனக்கு இந்த கதை ஞாபகம் வந்துருச்சு. நான் பதறிட்டேன். ஐயோ வேணாம் வேணாம், உட்காருங்க, சாப்பிட உட்கார்ந்தவங்களை எழுப்பாதீங்க எழுப்பாதீங்க நான் சொல்றேன். ஆனா அந்த மூணு பேர் எழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஏழைகள் தான், ஆனா அவர்களினுடைய தன்மான உணர்ச்சி எந்த பணக்காரரையும் விட குறைந்தது அல்ல.